அனைவருக்கும் வணக்கம். நான் அருட்சகோதரி ரெமோ, புதுவையிலிருந்து இறை ஊழியர் வீரமாமுனிவரை பற்றி பேசுகிறேன். சென்ற வாரத்தில் வீரமாமுனிவர் லிஸ்பனிலிருந்து இறையரசை அறிவிக்க இந்தியா வந்து மொழியை கற்றார், பயிற்சிகளை பெற்றார். இவரது ஆழமான இறை அனுபவமும் மறைபரப்பு பணியின் மீது கொண்ட தணியாத தாகமும் ஏழை மக்கள், எளிய மக்கள் நடுவே இயேசுவை கொண்டு செல்ல தூண்டியதை பார்த்தோம். மறைபரப்பு பணியாளர் என்பவர் தான் வாழும் இடத்தை நேசிப்பவராகவும் அங்குள்ள மக்களை தன் சொந்த உறவுகளாகவும் அந்த இனத்தை தன் இனமாகவும் அந்த மொழியை தன் மொழியாகவும் அந்த பண்பாட்டை தன் பண்பாடாகவும் உடன் வாழ்வோரை தன் உறவாகவும் மனதார ஏற்றுக்கொள்பவர் உண்மையான மிஷனரி. வீரமாமுனிவர் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினார். உணவு உடையை மட்டுமல்ல, தன் பெயரை கூட தைரியநாதர் என்று மாற்றிக்கொண்டார். அதுவே பிறகு அழகு தமிழில் வீரமாமுனிவர் என்று வழங்கப்பட்டது. அவர் இளம் மஞ்சள் அங்கியை அணிந்து கொண்டார். உச்சியிலே கொண்டை போட்டு, காதிலே கடுக்கன், நெற்றியில் சந்தனப்புட்டு இட்டு, தலைப்பாகை அணிந்து, காலில் கட்டை செருப்பை போட்டுக்கொண்டார். வெயில் குறைந்துவிட்டால் தலைப்பாகை இல்லாமல் வெறும் காலுடன் நடக்க கற்றுக்கொண்டார். என்னே இவரது எளிமை! நற்செய்தி அறிவிக்கும் ஆர்வம் இவரை உந்தி தள்ளியது. அதனால்தான் பண்டாரசாமியாக தாழ்த்தப்பட்டோரின் பிற்படுத்தப்பட்டோரின் நடுவில் மக்களோடு இரண்டர கலந்து பணியாற்றினார். தமிழ் மண்ணை தன் சொந்த வீடாக ஏற்றுக்கொண்டு இந்த மக்களையும் பண்பாட்டையும் கொண்டாடினார். இதனையே இவர் தன் இயேசு சபை தலைவர் தம்பூரினுக்கு 1711ஆம் ஆண்டு நன்றி கூறி எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டார். இயேசு சபையின் நம்பிக்கையுள்ள மகனாக இறை தந்தை தன்னை வழி நடத்தி உலக மாந்தரின் மீட்புக்கென தன்னை கருவியாக்கிட வேண்டும். இதனால் இறைவனின் அதிமிக மகிமைக்காக அனைவரும் அனைத்திலும் இயங்கிட வேண்டும். என் தன் இறுதி மூச்சு வரை இப்பணித்தளத்தில் வேரூன்றி உறுதியாக பணிபுரிந்திட வேண்டும் என்று எழுதுகிறார். அவரது அயராத அர்ப்பணம் அவரை மண்ணுக்கேற்ற மகனாக மாற்றி இயேசுவுக்கு சாட்சி சொல்ல உள்ளுயிரிலிருந்து உந்தி தள்ளிக்கொண்டே இருந்தது. அந்த காலகட்டத்தில் குறுநில மன்னர்கள் தங்களுக்குள் ஆயுதம் தாங்கி போரிட்டனர்.
அவ்வப்போது தென்பெண்ணையாறு, பாலாறு, காவிரி, தாமிரபரணி ஆறுகளில் கட்டுக்கடங்காத வெள்ளம் வந்து ஊர்களை அழித்தது. இதனால் தமிழ் மக்கள் கொள்ளை நோய்கள், பஞ்சம், பட்டினி, சாவு இவற்றால் பரிதவித்தனர். இந்த சூழலில் 7-8 ஆண்டுகளாக திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, தஞ்சை போன்ற நகரங்களை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு இவர் நடந்தே போய் வந்தார். இரவிலும் பகலிலும் ஒத்தையடி பாதையோ வரப்போ இல்லாத காடு மேடுகளில் தனித்தே பயணம் செய்தார். தன் இறை மக்களை ஓய்வின்றி சந்தித்து வந்தார். மறைக்கல்வி ஒழுங்குபடி நடந்திட வழி வகுத்தார். நம்பிக்கையற்றோரை தேற்றி நம்பிக்கை ஒளியை அவர்களுள் ஏற்றினார். நோயுற்றோருக்கு மருந்து தந்து ஆறுதலுடன் அரவணைத்தார். பாதைகளோ பாலங்களோ அணைகளோ தடுப்புகளோ கட்டப்படாத அந்த காலத்திலும் சேற்றிலும் காட்டாற்று வெள்ளத்திலும் நீச்சலடித்து சென்று துன்புற்ற மக்களை சந்தித்தார். இப்படி அயராது பணி செய்ததால் வீரமாமுனிவர் கடுமையான காய்ச்சலுக்கு உள்ளானார். ஏலாக்குறிச்சி பங்கில் அப்போது இருந்தார். அடங்காத காய்ச்சலில் அவதிப்பட்டாலும் அயராது உழைத்தார். எனவே அவரை புதுச்சேரிக்கு அனுப்பி வைத்து சிகிச்சை செய்தனர். ஓரளவு உடல் நலம் தேறிய பின்னர் வடுகர்பேட்டைக்கு பணி செய்ய அனுப்பப்பட்டார். நன்றி.